மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்பமை பேரவை தலைவர் அவர்களே, ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மிக அவசியமான ஒரு ஆழமான தீர்மானத்தை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று இந்த பேரவையிலே முன்மொழிந்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் நீர்வளத்தை, நிலவளத்தை பாதுகாப்பது என்பதை தாண்டி இதன் அழகிய பல்லுயிர் பெருக்கத்தன்மையை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்விலும், பண்பாட்டு தடங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும், எல்லாவற்றையும் தாண்டி மாநில உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்து வரவேற்று பாராட்ட விரும்புகிறோம். எனக்கு முன்னாலே பேசிய மாமன்ற உறுப்பினர்கள் பதிவு செய்ததைப் போல இந்த மேலூர் வட்டத்திற்கு இருக்கிற நாயக்கர்பட்டி, அருகே இருக்கிற அரிக்காப்பட்டி, அரித்தாப்பட்டி, பக்கத்தில் இருக்கிற அழகர் கோவில் என்கிற இந்த அடையாளங்கள் எல்லாம் இரண்டு அம்சங்களில் மிக மிக முக்கியமானவை. ஒன்று, மிக அரிய வகை உயிரினங்கள், தாவரங்கள், கால்நடைகள், பறவைகள் ஆகியன வாழக்கூடிய வகையில் இயற்கை சுனைகளும் ஏராளமான ஏரிகளும் நிரம்பி இருக்கிற இந்த பகுதியின் பயோடைவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய பல்லுயிர் பெருக்கத்தன்மை மிக மிக முக்கியமானது. அதை அங்கீகரித்து கடந்த 2022 நம்முடைய அரசு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அந்த பகுதியை பல்லுயிர் பெருக்க பகுதியாக அரிட்டாப்பட்டி பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் என்கிற அறிவிப்பை தந்து அதை பாதுகாத்திருக்கிறது. அந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் வீரம்மாள் போன்றவர்கள் அதற்கு முன்னதாகவே பல்லுயிர் பெருக்க மேலாண்மை குழுவை அமைத்து அந்த பகுதியை பாதுகாக்க முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆக அத்தகைய ஒரு பகுதியில ஒரு சுரங்கத்தை கொண்டு வருவது என்பது கொடுமையான சிந்தனை. அதை தாண்டி மாநில அரசின் இசைவை பெறாமல், மாநில அரசின் ஒப்புதலை கிஞ்சித்தும் எதிர்பாராமல், மாநில அரசின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குகிற வகையில ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதை இந்த மாமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே நான் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மிக முக்கியமாக வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனம்தான் இந்த இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய நிறுவனம். ஆகவே அந்த அடிப்படையிலும் இதை நாம் கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் மூன்று கோணங்களில் மாநில அரசின் இறையாண்மை, அந்த மண்ணின் பாதுகாக்கப்பட வேண்டிய பல்லுயிர் தன்மை, நம்முடைய பண்பாட்டு அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த தீர்மானம் வரைவு செய்யப்பட்டிருப்பதை ஆழமாக தமிழ் மக்களின் உணர்வை வெளிப்படுத்துவதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். இந்த தருணத்திலே மிகுந்த பணிவோடு பேரவை தலைவர்கள் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கையை உங்கள் மூலமாக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏராளமாக அந்த மண்ணின் சிறப்பு குறித்து ஏற்கனவே பேசிய மாமன்ற உறுப்பினர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஒரு சமண படுகை இருக்கிறது. அந்த சமண படுகை எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பது குறித்து ஒரு கல்வெட்டும் இருக்கிறது. அந்த கல்வெட்டிலே நெல்வெளி சிழிவன், அதினன், வெளியன் ஆகிய பெருமகனார்கள் அந்த சமண படுகையை உருவாக்கினார்கள் என்கிற குறிப்பும் இருக்கிறது. ஆக இத்தகைய வரலாற்று தரவுகள் இருக்கிற போது நம்முடைய தீர்மானத்தில் சமண படுகை என்கிற வார்த்தைக்கு பதிலாக பஞ்சபாண்டவர் படுகை என்கிற சொல் இடம்பெற்றிருக்கிறது.
பக்கத்தில் இருக்க.
அதை பணிவோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே பஞ்சபாண்டவர் படுகை என்கிற சொல்லை மாற்றி ஆர்கியாலஜி, நம்முடைய தொல்லியல் துறை அதை தெளிவுபடுத்திருக்கிற வகையில சமணப்படுகை என்கிற சொல்லையே இந்த தீர்மானத்தில் இணைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் முன்வைத்து, இந்த மண்ணை, இந்த நிலத்தை பாதுகாப்பதிலே எவருக்கும் சளைக்காதவராக இருக்கிற மாண்புமை முதல்வர் அவர்களை நன்றியோடு நினைவு கூர்ந்து, நான் வாழ்கிற கடலூர் மாவட்டத்திலே வேளாண் நிலப்பரப்பை, திருமுட்டம் பகுதியிலே இருக்கிற வேளாண் நிலங்களை எல்லாம் திடுமென ஒன்றிய அரசு கனிமத்துறை ஏலம் விட்டபோது ஆறு தெழுந்து அதை தடுத்து நிறுத்திய மாண்புமை தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நன்னிலத்தையும் பாதுகாப்பார். அவரோடு தமிழக மக்கள் உடனிருப்போம், உறுதியாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த தீர்மானத்தை வரவேற்றமர்கிறேன். நன்றி, வணக்கம்.